bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமானுடைய ஆசி பரிபூரண மகர ராசியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்லப்போனால் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். எங்கோ ஒரு மூலையிலிருந்து நீங்க நல்லா இருக்கணும் மனசார வேண்டுற பார்த்தீங்களா, அது காரணம் காரணம் நீங்க தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி சொல்லி வந்தாலும் கூட முழுமையான அதனுடைய பலன்களை பெற முடியவில்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய கர்மா தான் தடுக்குதுங்க, சுவர் மாதிரி. அந்த வகையில ஒரு அற்புதமான கிரகம் என்னுடைய அனுபவம் செவ்வாய் பயிற்சி. நான் பக்தி கிளிட்ஸ்ல சொல்லி கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஆயிடுச்சு. இன்னைக்கு நிறைய பேர் செவ்வாயினுடைய சிறப்பையும் பயிற்சியும் சொல்றாங்க. ஆனாலும் கூட உங்களுடைய ஆதரவும் அன்பு தான் காரணம். என் தாய் என் விஷ்ணுமா என்னை தொடர்ந்து இந்த செவ்வாய் பகவானை பத்தி பேசுறாங்க. செவ்வாய் பொறுத்த வரைக்கும் வருவாய் என்றே சொல்வேன். செவ்வாய்க்கு இன்னொரு பேரு உண்டுங்க, குஜன்னு பேரு. குஜன் அதாவது பூமியினுடைய மகன் என்று தான் சொல்வார்கள். முருகன் தான் தெய்வம் செவ்வாய்க்கு. ஆனா அந்த அங்கார பதவியை வாங்கி கொடுத்தவன் யாரோ மகா கணபதி. சிவ சுதன்களுடைய அருளை முழுமையாக பெற்றவன். வைத்தீஸ்வரன் கோயில்ல அங்காரகனுக்கு தனி சன்னிதானமே உண்டு. அந்த வகையில் இந்த செவ்வாய் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களால் வரக்கூடிய பாதிப்புகளை தடுக்கக்கூடிய ஒரு சக்தி எதுன்னா என்னுடைய அனுபவத்துல செவ்வாய். முழுமையான நற்பலனை தரக்கூடியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானா பிரகஸ்பதி என்ன இல்லைங்க, பார்வைதான் பலம் பலன். ஆனா அசுர கிரகமாக இருந்தாலும் கூட அந்த கலத்திரகாரகன் சுக்கிரன் தாங்க ஒரு அற்புதம். அந்த சுக்கிரன் பயிற்சியும் சரி செவ்வாய் பயிற்சியும் சரி மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு நமக்கு. அந்த வகையில கலத்திரகாரகன் சுக்கிரன் எந்த அளவுக்கு ஒரு இல்லறத்தை நல்லறமாகவும் அந்த இல்லறத்துக்கான பிரச்சனையை தருவானோ அதை விட ஒரு பத்து மடங்கு அதிகம் தாங்க செவ்வாய் அனுபவம். இதை மட்டும் நீங்க தொடர்ந்து பார்க்கணும், கேட்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாக கண்டார். இன்னொரு சிறப்பு, ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு பல காலங்களுக்கு பிறகு குருவோடு செவ்வாய் இணைகின்றார். இது எப்படி இருக்கும் மகர ராசிக்கு? ஏன்னு பார்த்தீங்கன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி இதுல பாத சனி ரெண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடம் என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானம். ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி. பட்ட பாட்டிற்கும் அவமானத்திற்கும் துயரத்திற்கும் காத்திருக்கின்ற ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு சிப்பி அது கடல் மட்டத்துக்கு மேல வரும் பௌர்ணமியில, அது நிலவிலிருந்து வருகின்ற அந்த ஒரே ஒரு துளி பனித்துளிக்காக பெற்று முத்தாக மலர்வதை போலத்தான் காத்திருக்கின்ற உங்களுக்கு இந்த sevvai Peayarchi எவ்வாறா இருக்கும்? மகரம் உத்திராடம் ரெண்டு மூணு நாள், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பார்ப்போம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனையோ ஏமாற்றங்களையும் மனவேதனைகளையும் உள்ள குமுறல்களையும் வெளிப்படுத்த முடியாத ஒரு எரிமலை மாறி வாழ்ந்திருக்கின்ற உங்களுக்கு சூழ்நிலையில இந்த sevvai Peayarchi. அதுவும் செவ்வாய் எப்படி பெயர்ச்சி ஆகிறாருன்னா குருவோடு இணைகின்றார். அதாவது கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ராஜ கிரகங்கள்னு சொல்லுவாங்க. செவ்வாய் ஒரு ராஜாவா இருந்தாலும் கூட பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு ராஜா தான். ஒரு உரையில ரெண்டு கத்தி இருந்தா எப்படி இருக்கும்? கவனமா இருக்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய கடைசி ரெண்டரை வருட கால இப்பதான் கட்டத்தை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துட்டீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாதி தூரம் கடந்துட்டீங்க. இனி கொஞ்சம் தூரம் தான், போதுமே பட்டது. எத்தனை அவமானங்கள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், ஆனாலும் போராடி நிற்கிறீங்க. ஒரு நீர்மூழ்கி கப்பல் மாதிரிதான், முடிஞ்சாண்டா இவன் கதை, இவன் இவ்வளவுதாண்டா என்று எதிரிகள் எல்லாம் கை கொட்டி சிரிக்கும் பொழுது நீர்மூழ்கி கப்பல் மாதிரி தலையை தூக்குவீங்க. இழந்தது எதுவாயினும் திரும்ப பெறக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. காரணம் பூர்வ புண்ணியம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தாங்க செவ்வாய் வர்றாரு. அந்த இடத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் குருவோடு இணைகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வுங்க. பல வருஷத்துக்கு பிறகு கவலைப்படாதீங்க. பட்ட பாட்டிற்கும் சிந்திய கண்ணீருக்கும் ஒரு வேறுபாடு. எதெல்லாம் நீங்க பிரிஞ்சீங்க, மனைவி மக்களை பிரிந்து, சொத்து சுகத்தை பிரிந்து, தொழிலை பிரிந்து ஒரு அனாதையான ஒரு நிலையில வாழ்ந்த உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த குரு செவ்வாய் இணைதல். குருமங்கள யோகமே உங்களுக்கு வரப்போகுதுங்க. திருமணமே ஆகலையா ஒரு நல்ல திருமண வாழ்வு, திருமணமாகி அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய பாதிப்பா அந்த அந்யோன்யம் தீங்குகின்ற ஒரு படிப்படியா தான் குறையும். எடுத்த உடனே டபார்னு குறைஞ்சிடாது. காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. பெண்களால் அவமானங்களும் கேவலமும் படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களை காக்கின்ற கவசம் செவ்வாய். எச்சரிக்கையா இருங்க. நான் ஜோசியம் சொன்னா என்ன பயமுறுத்துறாருங்கிறாங்க. நல்லா இருப்பீங்கன்னு சொன்னா இதே பொழப்பா போச்சுக்கிறாங்க. அப்ப என்னதான் சொல்றதுன்னா உண்மையை உள்ளதாகத்தான் நான் சொல்கிறேன். அனுபவம்.
ஏதோ கதை சொல்லிட்டு நடந்து போற மாதிரி இல்லை. உங்கள் கவலைகளிலும் கண்ணீர்களிலும் நானும் அந்த நிலையில இருக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பகைன்னு சொல்லக்கூடிய உணர்வு உங்களுக்கு மட்டுமல்ல, உறவினர்களுக்கு மத்தியில அது நீங்கி ஒற்றுமை ஏற்படும். ரெண்டரை வருட காலத்துல நன்மை செய்வ அந்த சனி பகவான் இப்பொழுது நன்மை செய்ய தொடங்குவார். குடும்ப சூழ்நிலையில மிக நல்ல மாறுதல்களை நீ காண முடியும். அது மட்டும் கிடையாதுங்க, சனி பகவான் மட்டுமல்ல, கலத்திரகாரகன் சுக்கிரன் மட்டுமல்ல, யோககாரகன் ராகு, அதே நேரத்துல செவ்வாய், இந்த நான்கு கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த நாற்பத்தைந்து நாட்கள். ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. கவலையோடு இருக்கிறவனுக்கு அந்த கவலை தீர்ப்பதற்கான ஒரு மருந்து, தனித்து நிற்பவனுக்கு ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு மருந்து, தவித்த வாய்க்கு ஒரு கொஞ்சம் தண்ணி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலை சவன் மாதிரி இந்த நாற்பத்தைந்து நாட்கள். கவலைப்படாதீங்க. நீங்க இழந்தது எதுவா இருந்தாலும் சரிங்க, மண்ணோ பெண்ணோ பொண்ணோ திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். இது வரைக்கும் யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணார்கள். யாருக்கெல்லாம் உதவி செய்தீர்களோ அவர்களெல்லாம் உங்களுக்கு எதிரியாக பார்த்தார்கள். அந்த நிலை மாறும். பகைவனும் பணிந்து போகின்ற ஒரு நிலையை செவ்வாய் தருவாய். அரசாங்க அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடியது. நீண்ட நாள் வருத்திய மன வேதனையிலிருந்து ஒரு நிம்மதி. வாங்கிய கடனை அடைக்க முடியவில்லையே, கட்டிய மனைவியும் கட்டிய கணவனும் நம்மை புரிந்து கொள்ளவில்லையே என்று கலங்கிய நிலை மாறுகின்ற ஒரு அற்புதம். களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு உதவி செஞ்சாருங்க, இல்லைன்னு சொல்லலை, மறுப்பதற்கு இல்லை. ஆனா அவனை விட ஒரு படி மேலுங்க செவ்வாய். இதுதாங்க நான் சொல்ல வரேன் மகர ராசிக்கு. இந்த அந்யோனியா இருக்கு இல்லைங்களா, அது பாதிக்கப்படும், சரியாயிடும். ஆனா அந்த கணவன் மனைவியுடைய பொருத்தம் இருக்கு இல்லைங்களா, மனப்பொருத்தம் தானே திருமணம் வரைக்கும் கொண்டு வந்தது. இந்த உடல் பொருத்தம் இதில் சொல்லலை, எந்த ஜோதிடமும் சொல்ல தயங்குற விஷயம்தான். அந்த தாம்பத்தியத்துடைய முழு திருப்தி பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அதைத்தான் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அந்த செவ்வாய் சிறப்பாக அமைந்து விட்டதுனால கணவன் மனைவி, ஐயோ ஒரு நல்ல மனிதனை நாம் இழந்து விட்டோமே, நாம் புரிந்து கொள்ளாமல் போய்விட்டோமே என்று கலங்கி தவிக்கின்ற ஒரு நிலையை தருவார். அந்த தவிப்பு தாங்க கணவன் மனைவிக்குள்ள இருக்கணும். ஒருவருடைய எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றி தருகின்ற சந்தர்ப்ப சூழ்நிலை செவ்வாய் அமைத்து தருவார். சிலரெல்லாம் ஏதோ பயத்தின் காரணமாக குடும்பத்தை விட்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள். ஐயோ நம்ம குடும்பத்தை விட்டு வாழ்கின்றோமே நினைப்பார். அதுக்கெல்லாம் மாறுதல் இந்த sevvai Peayarchi. எடுத்த காரியத்துல வெற்றி. குறிப்பா சொல்ல போனா புதன்ங்க. புதன் இது வரைக்கும் மகர ராசிக்கு எந்த விதத்திலும் அனுகூலமா இருந்தது இல்லை. அந்த வகையில் அந்த புதன் அனுகூலமாக வளம் வந்து கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பண நெருக்கடி படிப்படியாக குறையும். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை ஒரு தொழிலும் நமக்கு அமையலையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தொழில், கூட்டு தொழில் செய்தவர்கள் எல்லாம் நம் திறமையும் அறிவையும் அவர் பயன்படுத்திக் கொள்கின்றார்களே என்று நினைக்கின்றீர்களா? அதுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தனித்து இயங்குகின்ற ஒரு த தனித்துவம் கிடைக்கும்.
போராடுகின்ற ஒரு மனோநிலை வடை எதையும் எதிர்த்து போராடுகின்றது. கவலையும் கண்ணீருமாக வாழ்ந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதம் விளைவிக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த sevvai Peayarchi. குறிப்பா சொல்ல போனா அந்த குருமங்கள யோகம்னு ஒண்ணு இருக்குங்க. மகர ராசிக்கு அது கிட்டு எட்டாத கனி தானே, இனி அது கிட்டும் கனியாக மாறும். ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த நாற்பத்தைந்து நாட்கள் கொஞ்சம் கூடா பழக்கம் கேடாய் முடியும். கொஞ்சம் கவனமா இருங்க. நிதானமாக இருந்து விட்டாலே போதும், அற்புதங்களை விளைவிக்கக்கூடிய நல்ல மாற்றத்தை தரும். மகர ராசி இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. திருமண வாழ்வா இருந்தாலும் காதலா இருந்தாலும் கொஞ்சம் பாருங்க. ஒரு ஒரு முள்ளு மேல ஒரு சேலை விழுந்தா பாதிப்பு சேலைக்கு தான். அது அவசர கோலத்துல அள்ளி தெளித்து வாழாமல் நிதானமும் பொறுமையா இருங்க. படிப்பில் முழு கவனம் செலுத்துங்கள். மனம் சஞ்சலப்படக்கூடிய, மனம் சிதறக்கூடிய சூழ்நிலையை ராகு தரப்போகின்றார் இந்த நாற்பத்தைந்து நாட்கள்ல. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. செவ்வாய் துணை இருப்பதனால வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கு. ஒண்ணு குலதெய்வ வழிபாடு. அந்த அந்த இடம் சொன்னீங்களா, அந்த இடத்துக்கு வர்றாருங்க செவ்வாயும் குருவும் சேர்க்கை. அந்த பூர்வ புண்ணியஸ்தான குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய, திரும்ப திரும்ப நான் சொல்கின்றேன், உங்களுக்கு சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து உங்களை காக்கின்ற கவசமும் செவ்வாய் தான், முருகன் தான். முருகனுடைய வழிபாடு உங்க மனதுல ஏனோ இடம் இல்லைங்க. கொஞ்சம் முருகன்கிட்ட போய் பாருங்களேன். முருகன் பாதம் படித்து பாருங்கள். முருகா முருகா என்று சொல்லி பாருங்கள். வேற ஒண்ணும் வேண்டாங்க. கடவுளை வணங்குறதுக்கெல்லாம் எந்த பரிகாரமும் வேண்டாம். அவன் ஆலயம் செல்லுங்கள், மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பத்தடி ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த கால பைரவர் என்று சொல்லக்கூடிய காலச்சக்கரத்தை கையிலே வைத்திருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு மகர ராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு சிறப்பு தான். நிம்மதியான சந்தோஷமான பிரச்சனை இல்லாத ஒரு வாழ், வாங்கிய கடனை அடைப்பதற்கெல்லாம் வழி கிடைக்கும். நீண்ட நாள் வருத்திய நோய்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு தருகின்ற ஒரு காலம் மகர ராசிக்கு இந்த sevvai Peayarchi.